குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல், ரொம்ப மக்களுக்கு தேவைப்படுற ஒரு தகவல். ஏன்னா இது டைம் நல்லா வேகமாக ஓடிட்டுருக்கு. ஜனவரி மாதம் வந்துடுச்சு, புத்தாண்டு பிறந்துருச்சு. நம்ம ஜாதகத்தில் ஏதாவது நல்ல காலம் வருதா, விடிவெ விடிவெள்ளி இருக்கா அப்படின்னு தேடுறவங்களுக்கான ஒரு ஒரு ரொம்ப உற்சாகமூட்டும் ஒரு பதிவு, பாசிட்டிவான நிறைய விஷயங்கள். இந்த பதிவு என்னன்னா, நூறு நாட்கள் சனி பெயர்ச்சி மார்ச் முப்பது நடக்குது இல்லையா? இந்த மார்ச் முப்பது நடக்கிற சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஒரு சின்ன அலசல். ஆல்ரெடி நூறு நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ தான் அந்த ரிசர்ச் எல்லாம் கொஞ்சம் பிளானட்லாம் போட்டு ஒரு ரெண்டு நாள் அதுக்கான ஒர்க் பண்ணி இப்போ தான் எடுத்து வீடியோ போடுறேன். ஸோ நூறு நாள் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் இதை கணக்கு வச்சுக்கோங்க. சரி, இன்றைய பதிவு மேஷராசி நேயர்களுக்கான இந்த நூறு நாட்கள் சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள், அதிரடி முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுதுன்றதை பார்த்துருவோம். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். மேஷராசிக்கு கடந்த ரெண்டு வருஷமாகவே வந்துட்டு சனி வந்து பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த லாபஸ்தானத்து சனி வந்துட்டு நிறைய நன்மைகளை பல மேஷராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை, அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்றதை ஏற்றி விட்டுட்டார் சனி. பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், ஒரு சொந்த தொழில் பண்ணி பண்ணாமல் கூலிக்கு போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சின்னதாக சொந்த தொழில், இந்த மாதிரி நிறைய மேஷராசி லக்னக்காரங்களை நான் பார்த்துட்டேன். கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வீடு கட்டுறது கடன் வாங்கி கட்டுறீங்களோ அல்லது ஏதோ ஒரு அந்தஸ்து, வாடகை வீட்டில் இருந்தவங்க இப்போ சொந்த வீடுன்ற மாதிரி ஒரு இது வந்துடுச்சு இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றத்தை இந்த லாபஸ்தானத்து சனி அந்தஸ்து கௌரவம்ன்ற விஷயத்துல ஒரு சின்ன குரோத்தை கண்டிப்பாக கொடுத்தாரு. நிறைய மேஷராசிக்காரங்களை நான் ஜாதகத்தை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன் என் சொந்த குடும்பத்திலே பார்த்துருக்கேன் நான். சரி, ஓகே. அந்த அடிப்படையில் அவர் அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு போய் ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டத்தை இந்த ஏப்ரல் மாதம் தொடக்கிறாரு. அது ஒரு பக்கம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நம்ம போட்டோம் சனி பெயர்ச்சி வீடியோ எப்படி இருக்க போகுதுன்னு. இப்போ இந்த ஏழரை சனியின் தொடக்க காலத்திற்கும் லாபச்சனியினுடைய முடிவிற்கும் நடுவில் இருக்கிற இந்த நூறு நாள் சனி ரெண்டையும் கணக்குல, அதாவது ரெண்டு ராசிகளையும் கனெக்ட் பண்ணுவார். அப்போ என்ன ஆக போகுதுன்னா நிறைய சுப செலவுகள் நடக்கும். இப்போ நான் கடந்த காலங்கள் சொன்னேன், வீடு வாங்கியிருப்பீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க, தொழில் முன்னேற்றம் இருந்திருக்கும், வேலை அமைஞ்சிருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும். இப்படி எல்லா பாசிட்டிவான விஷயங்களையும் ஒரு டச் பண்ணியிருப்பாரு சனி.
அப்படி இருந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த பன்னெண்டாம் வீட்டை டச் பண்றாரு, ஆரம்பிக்கிறார் சனி, ஸ்டார்டிங் போறாரு, பன்னெண்டாம் இடத்தை நோக்கி போறாரு. அப்ப இந்த நூறு நாள் டிரான்சிட் பீரியடு. அப்ப பதினொன்னுக்கும் பலன் பொருந்தும், பன்னெண்டுக்கும் பலன் பொருந்துன்ற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ இந்த நூறு நாட்கள். என்ன மாதிரி கொடுக்க போறாரு? சுப செலவு, நிறைய சுப செலவு வரும். வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, காரை ரிப்பேர் பண்றது, வீட்டை வந்து மேலே ஒரு போர்ஷன் கட்டுறது, இருக்கிற போர்ஷன் இடிச்சுட்டு புதுசாக கட்டுறது, இதெல்லாம் செலவு இல்லை, லட்சக்கணக்கில் செலவாகும். ஆனால் நல்ல செலவு, இன்வெஸ்ட்மெண்ட், புது செலவு, சுப செலவு, அந்த மாதிரி செலவுகள் வரும். சீமந்தம், காது குத்து, கல்யாணம், இந்த மாதிரியான செலவுகளும் நல்ல காரியங்கள், நிறைய நல்ல காரியங்கள் இருக்குங்க. நல்ல விஷயங்கள் நிறைய ஏற்படும். லாபஸ்தானத்துல இருந்த சனி உங்களுடைய லக்னத்தை தன் பார்வையில வச்சு அப்பப்போ குழப்பத்தையும் பயத்தையும் சங்கடங்கள் சஞ்சலங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ அந்த பன்னெண்டாம் இடத்தை நோக்கி சனி நகரும் போது அவருடைய பார்வையும் நகரும். பார்வை நகரும் போது ஒன்னாம் இடம் பார்வையிலிருந்து வெளில வருது இல்லையா, கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கும். இந்த நூறு நாள் கான்ஃபிடன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்ட்டு ஏதோ பண்ணுவீங்க. நல்ல விஷயத்துக்காக பண்ற வரைக்கும் தாராளம் பண்ணுங்க. இந்த நூறு நாள் என்னென்ன ஸ்டெப்பு முடியுமோ எடுங்க. கடன் வாங்கி வீடு வாங்குறது, லோன் போடுறது, தொழில் இம்ப்ரூவ் பண்றது எல்லாமே இந்த நூறு நாட்களில் பண்ணலாம். செலவுகள் செய்ய வேண்டிய காலம், தானாகவே செலவுகள் உங்களை தேடி வரவும் போகுது இந்த காலத்துல. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பன்னெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அதாவது வரப்போறார் இல்லையா, அந்த அந்த பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஃபாரின், வெளியூர், வெளிநாடு. வெளியூர்னா என்ன, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இல்லை, வேற ஏதாவது ஒரு பாஷை பேசுற ஊர், வேற ஏதாவது கல்ச்சர் இருக்கிற ஊர், பாம்பே, டெல்லி, கர்நாடகாவில் பெங்களூரு, ஹைதராபாத், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வெளியூர் வெளிநாடோட டச்சு, தொடர்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம் இல்லையா. மாப்பிள்ளை அந்த ஊர்ல வேலை பார்க்குறாரு, ஸோ இப்போ அங்கே போகிறோம் கல்யாணம் பண்ணிட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்புகள் ஃபாரின் வெளிநாடு சம்மந்தப்பட்டு ஏற்படும். அதே மாதிரி அடுத்த முக்கியமான மாற்றம் என்னன்னா, இந்த நூறு நாள், இந்த நூறு நாட்களுக்குள்ள நடக்கிறது மட்டும் தான் இப்போ நான் சொல்றேன். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வு, ஃபேமிலியில ஒரு சுப நிகழ்வு, புருஷன் பொண்டாட்டி, குழந்தை, பிள்ளைங்க, வயசு நல்ல பெரிய பிள்ளைங்க, ஏதாவது அண்ணன் தம்பிக்கு கல்யாணம், அவங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறக்கிறது, அவங்க ஒரு நல்ல இதுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு சுப நிகழ்வு ஏற்படும். இதுக்கு அடுத்து கடன். ரொம்ப காலமா கடன் தொல்லையில இருந்த நேயர்களுக்கு இப்போ கடன் சுத்தமா இல்லாம போயிட்டு இந்த நூறு நாள்ல நிறைய கடன் அடைப்பீங்க. கடன் அடைக்கிறதுக்குண்டான காசும் வரும், கடனை அடைக்கவும் செய்வீங்க. புதுசா கடன் வாங்குறதும் நடக்கும். அது இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம், ஆறு மாசத்துக்கு அப்புறம், இப்ப இல்லை, சரியா? ஸோ கடன் ரொம்ப காலமா இருக்கிறவங்க கடன் அடைச்சிருவீங்க. நோய் தொல்லைகள், தாக்குதல், பிரச்சனைகள் இருந்தவங்க அதுல இருந்து வெளில வந்துடுவீங்க. இந்த டைம் நல்லா இருக்கும் ஆரோக்கியம். இந்த நூறு நாள் கடந்த காலங்களில் சாப்பிட்ட மருந்தெல்லாம் வேலை செய்யுதுன்றது செக் பண்றது டைம் இது. ஆ சூப்பர், வேலை செய்யுது, நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு டைம் இந்த நூறு நாள். மருத்துவ முன்னேற்றம். உறவுகள் யாராவது உடம்பு சரியில்லாம படுத்துதுன்னா அவங்க உறவுலையுமே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அவங்களுடைய உடல் நலத்துல. அது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி யாராவது இந்த நூறு நாட்கள் கல்வியில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. எக்ஸாம்லாம் வந்துட்டு மார்ச் ஏப்ரலுக்குள்ளே வந்து எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மார்க் வாங்குவீங்க. ஆனால் ஏப்ரலுக்கு மேலே தான் கொஞ்சம் அது வேறு மாதிரி இருக்கும். பட் ஏப்ரலுக்கு உள்ள இந்த நூறு நாள் நல்ல ஒரு எக்ஸாம், ஸ்டடீஸ், எஜுகேஷன் படிக்கிற பிள்ளைங்க, கல்லூரி, பள்ளி, உயர்கல்வி, இப்போ போட்டித் தேர்வுக்கான டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த மாதிரி தேர்வுகள் எல்லாமே சுபமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. மொத்தத்தில் ஒரு நல்ல சிறப்பானது ஒரு காலகட்டம். இந்த நூறு நாட்கள் பல முன்னேற்றமான விஷயங்கள், பல மாற்றங்கள், டிராவல் நிறைய, ஆ அதை மறந்துட்டேன், டிராவலிங் நிறைய டிராவல்ஸ் இருக்கும். மேஷராசி லக்னக்காரங்க இந்த நூறு நாட்களில் பகவத்கீதை, அந்த கீதா கீதாச்சாரம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோலாம் விற்கும் பாருங்க, அந்த ஒரு போஸ்டர் மாதிரி, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, அந்த இதை வந்து வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? வழிபாடு பண்ண வேண்டாம், அதை படிச்சீங்கன்னா கூட போதும். அதை அதை வந்து அதை டெய்லி காலைல அதை படிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை செய்ய போங்க. இந்த ரொம்ப சிறப்பாக வந்துட்டு அந்த அந்த கீதோபதேசம் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எனர்ஜி கொடுக்கும். நல்ல ஒரு பரிகாரமாக அது இருக்கும். சரிங்களா? ஐயோ ஏழரை சனி வரப்போகுதுன்னு நினச்சிட்டு இந்த நூறு நாட்களை சும்மா விட்டுறாதீங்க. இந்த நூறு நாட்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சனி ந கெடுதல் செய்கிற இடத்துல இல்லை, நன்மை செஞ்சிருவார். செலவுகளை மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு, எவ்வளோ அது நல்ல செலவாக தான் இருக்கும். கவலைப்படாதீங்க, அருமையாக யூஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சா, நடந்துக்கிட்டு இருக்கா, நடக்க போகுதா, அதுக்கான சிம்டம்ஸ் தெரியுதான்னு கமெண்ட்ல போடுங்க. என்ன விஷயம் உங்களுக்கு போயிட்டு இருக்குன்றதை எழுதுங்க, அப்போ தான் மக்களுக்கும் தெரியும். இந்த பதிவுகள் ஒத்து போச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் போடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கும். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியலன்னா ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.